அவங்க கொல்லி சொந்த கொல்லியே போடுறாங்க. போடுறாரு சார் அவருக்கு. அவருக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தேன் அப்போ.
சரி சரி.
மாமா உனக்கு நான் சர்ப்ரைஸாக ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன்.
என்னடி சர்ப்ரைஸு?
இங்கே பாரு,
விசிறி மட்டை.
விசிறு மட்டை.
ஆமா லட்சு, இப்போ வேற அப்பப்போ கரண்ட் போகுது.
இந்த கரண்ட் நின்றுடுதா, வெயிலுக்கு வந்து பனை ஓலையில் செஞ்ச விசிறு மட்டையை வச்சு அப்படியே இப்படி விசிறணும்னு வச்சுக்க, எவ்வளோ காற்று வருது பத்தியா?
ஆமா. ஐயோ! அதை விட என்ன தெரியுமா சூப்பராக இருக்கா?
ஆ ஆ ம் வா, கை வலிக்காதா அந்த மாதிரி விசிறிக்கினே இருந்தா?
நான் படுத்துன்னு இருப்பேனா, இம்மான்னு விசிறி விட்டுன்னு இருப்பியான். அது சூப்பராக இருக்கும் லட்சு. இல்லை லட்சு, எனக்காக வாங்கிட்டு எனக்காக விசிற மாட்டியா?
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது. எங்கே விற்றுன்னு வந்தாங்களா என்ன?
ஆமாம், எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தர் எடுத்துன்னு வந்தார்.
அப்படியா? கேட்டாரா வந்த உடனே?
ஆமாம் ஆமாம்.
ம் ம்.
என்னம்மா விசிறு மட்டை வேணுமா அப்படின்னு கேட்டாரா?
ஆ.
சரி, நம்ம பிளாஸ்டிக்கில் வாங்கி வச்சுன்னு விசிறதை விட பனை ஓலையில் செஞ்சதை வாங்கி விசிறினோம்னா நல்லாயிருக்கும், அவருக்கும் அவர் பிஸ்னஸ் ஆன மாதிரி இருக்கும்.
பார்த்து ரொம்ப நாள் ஆகுது ஆனா.
இப்போல்லாம் இது வர்றதே இல்லை மாமா.
ஆமாம்,
இப்போ எல்லாம் இந்த பிளாஸ்டிக் அட்டை வர ஆரம்பிச்சது, எல்லாரும் இதை மறந்துட்டாங்க. நம்மளே இதை வாங்குறது இல்லை. இப்போ அவர் எடுத்துன்னு வரவே கிடைச்சிது. சரி, கிடைக்கிறது எதுக்கு விடுவோமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
நல்லா இருக்குது லட்சு.
உனக்காக தான் வாங்கினேன்.
Thank you.
ம், வச்சுக்கோங்க.
ஓகே, பரவாயில்ல லட்சு, சூப்பர், வெரி குட். நல்லா காற்று வருது.
ம்,
இல்ல?
வரும் வரும். இன்னும் வேகமாக விசிறுனா நல்லா காற்று வரும்.
ஆமாம்,
ஃபேனை விடவே கா அந்த காற்று நல்லா வரும்.
அப்படியே ஃபேனை விடவேன்னு சொன்ன பத்தியா?
மாமா இப்போ ஃபேன் போட்டேன்னு வச்சுக்க, ஃபேன் வந்து மதிய வெயிலுக்கு எப்படி வரும் காற்று?
ம்.
சூடாக வரும்.
ஓ,
அதுவே நீ வந்து இதை கையால் வச்சு இப்படி இப்படி வேகமாக விசுறான், ஜில்லுன்னு தான் வரும், சூடாலாம் வராது.
ஐயோ என் கருத்து.
இதெல்லாம் ஏன் கண்டுபிடிப்பு?
அப்படியா? சரி சரி லட்சு, சூப்பர் லட்சு, வெரி குட் லட்சு.
ஆமாம்.
இன்னைக்கு ஒரு உருப்படியான காரியம் ஒன்று பண்ணிக்கிறேன்.
<laughs>
சூப்பர். உள்ள ரெண்டு பேரும் ஒரு சாக்லேட்டுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க.
அப்படியா மாமா?
ஆமாம்.
அது ஏன் சாக்லேட் மாமா? நேற்று நீ எனக்கு வாங்கின்னு வந்து கொடுத்த ஃபைவ் ஸ்டாரை நான் சரி அது உங்களுக்கு தெரியாமல் ஃப்ரிட்ஜ் உள்ள மறைய வச்சுருந்தேன். நீ எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே அப்பா எங்கன்னு கேட்டது.
ம்.
ம், ஏம்மா கேட்குறேன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, சும்மாதாம்மான்னு சொல்லிச்சு. இல்லைம்மா அப்பா வெளியில் போய்க்கிறாங்கன்னு சொன்னேன். உடனே பேக் எல்லாம் தூக்கின்னு உள்ளே போச்சு. போனால் தெரியுது இப்போதான், நீ சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது, அவங்க ரெண்டு பேரும் சாக்லேட்டுக்காக சண்டை போடுறதுக்கு தான் உன்னை தேடிக்குதுன்னு சொல்லிட்டு. அப்பா அந்த சாக்லேட் நான் எடுத்துக்குவான்னு உன்னை கேட்கறதுக்கு தான் தேடி இருக்குது.
ஆ.
ஆனால் அதுக்கு தெரியல அது என்னோட சாக்லேட்.
இல்லை, அதுக்கு தேடல லட்சு, என்ன கிண்டர் ஜாய் வாங்கினார் சொல்லிச்சு.
ஆ, ஓ அப்படியா?
நான் காசு இல்லாமல் வாங்கலை, சரி, மாம்பழம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
மாம்பழம் கொடுக்குறேன், மாம்பழம் வேணாமா, கிண்டர் ஜாய் தான் வேணுமா.
சொல்லுதா?
ஆமாம்.
ஏன்டா ஆனா சொல்லாம இதுதான் சீக்கிரட்டா தேடி இருக்குது போல.
ம். கடைக்கு வந்துக்கிறாங்க பாரு அத்தை.
ஐநூறு ரூபாய்க்கா? சில்லறை வேணுமா ஐநூறு ரூபாய்க்கு?
அத்தைக்கா?
ஆமா, வருஷம் வைக்க போறாங்களா? நீ கிளம்பல ஃபங்க்ஷனுக்கு?
அந்த கிளம்புறேன் லட்சு.
கிளம்ப போறியா?
ம்.
நீங்க வேன் வந்து நிக்குதே, ஏதோ அதுல
அது யாருக்கு?
அது இங்கே கண்டம்பாக்கம்.
அது இந்த
உங்க
எந்த வேணே?
கூட்டம்
இன்னைக்கு போய் பக்கத்தில் இன்னைக்கியா?
ஆ
ஐயோ, என்ன லட்சம் ரெண்டு ஃபங்க்ஷன் இது.
அப்படியா? இன்னும் யாரும் வந்து சரி வேன் வந்தது முன்னாடியே வந்து கூப்பிடணும்ல.
இது
வேன் வந்தது சீக்கிரம் கிளம்புங்கன்னு.
அது வந்து யார் வீட்டுக்கு வந்துக்குது யாருன்னு தெரியாது.
ஐயோ, போய் பக்கத்து ஃபங்க்ஷனுக்கு போனேன்.
வேன் யாருக்கு வந்தது தெரியாது. அவன் அம்மா வந்து ஒரு வார்த்தை சொல்லிக்கணும் வரலாம்ல. பத்திரிக்கை வச்சாங்களே, அம்மா வேன் எப்படி சொல்லுவாங்களா?
அது எப்படி சொல்லுவாங்க?
இப்போ எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கின்னு இருப்பாங்களா? விசேஷக்காரங்க தான் ஞாபகம் வச்சுக்கின்னு இருப்பாங்க.
தெரியல, இன்னைக்கு தான் இன்னைக்கு தான்ன்றாங்க.
என்ன நியாயம் பேசுகிறா பத்தியா?
அது விசேஷக்காரவங்ககிட்ட போய் தான் கேட்கணும்.
அன்பு கிளம்பலாம். அவர் தான் அங்க
தெரியல. சிக்கன் சிக்கன் வாங்கி வச்சு செஞ்சுன்னு உட்காந்துக்கிறான்.
நூறு இரநூறு
சாப்பிட்றதுக்காக தான் ஃபோன் பண்ணி கூட்டின்னு வந்தான்.
இன்னைக்கு கேட்குறேன்.
முந்நூறு ஐநூறு சொன்ன மாதிரி கேட்டுக்கு. இன்னைக்கு அந்த இந்த ஃபங்க்ஷனை கோட்டை விட்டுற போகிற. அப்புறம் நாங்கள் ஐநூறு தான் ஃபங்க்ஷனாக வருதுல்ல.
இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக ஒரே ஃபங்க்ஷன் வச்சு. ஆமாம்,
நேற்று ஒரு ஃபங்க்ஷனு, அந்த அன்னைக்கு
ஆ
நேற்றே ரெண்டு
ட்ரெஸ்ஸு
நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன்.
நாளைக்கு எட்டு போய் கொடுத்துறேன் ட்ரெஸ்ஸு.
நாளைக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குறியா?
ம்.
நாளைக்கு தான் கொடுக்கணும்.
இல்லை, நேற்று ஒரு பிறந்த நாளுக்கு போனார். ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தார் குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு. ட்ரெஸ்ஸு வீட்டில் வச்சுட்டு வந்த மழைக்கு போயிட்டாரு. அங்கே போய் என் ட்ரெஸ்ஸை வச்சுட்டே வந்துட்டான் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாரு.
என்ன
இன்னைக்கு எடுத்து போய் கொடுன்னு சொன்னான். இது இன்னைக்கு விசேஷத்துக்கு கிளம்பிட்டாரா, நாளைக்கு தான் எடுத்துன்னு போய் கொடுக்கணும் அந்த குழந்தைக்கு.
அதுக்கு தான் என்ன.
ம்.